வணக்கம் நண்பர்களே, வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலனூர் முருகேஷ் பேசுகிறேன். இது Venika Astrology வழங்கும் நிம்மதி என்ற தலைப்பிலே சில விஷயங்களை இந்த பதிவிலே உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு ஜாதகத்தில் நாலாம் இடம் நாலாம் அதிபதி தான் நிம்மதியை கொடுக்கும். அந்த நாலாம் அதிபதி நின்றதற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் ஒரு கிரகம் நின்னால் அந்த காரக உறவுகள் அந்த ஜாதகருக்கு பிரச்சனைகளை கொடுக்கும், கவலைகளை கொடுக்கும், ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். உதாரணமாக நாலாம் அதிபதி குரு பகவான், அதுக்கு ஆறாம் இடத்தில் ஒரு சனி நின்றால் சித்தப்பாவால் பிரச்சனை கொடுக்கும், தொழிலால் பிரச்சனை கொடுக்கும், வேலைக்காரலால் பிரச்சனை கொடுக்கும். இப்படித்தான் அந்த பிரச்சனைகளை அந்த கிரகம் கொடுத்து கொண்டிருக்கும். இப்போ நிம்மதி என்ற தலைப்புக்குள்ளே போகலாம். விருச்சக லக்கணம், நாலாம் அதிபதி சனி பகவான் விருச்சக லக்கணத்திலே அனுச நட்சத்திரத்திலே அமர்ந்து அமர்ந்து இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது ஒரு வாகனம் வாங்கினால் அந்த ஜாதகருக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். ஒரு கூடை பின்னுவது, சிற்ப வேலை செய்வது, படம் வரைவது, இதெல்லாம் ஒரு நிம்மதியை கொடுக்கும். மாமனார் வீட்டுக்கு சென்று வந்தாலே ஒரு நிம்மதியை கொடுக்கும். அது விருச்சக லக்கணமாக இருப்பதினால் ஒரு குளத்தில் குளித்தால் கூட, ஒரு குளத்தில் குளித்து விட்டு வந்தாலும் கூட ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். இப்படித்தான் கிரகங்கள் சிறு சிறு செயல்கள் மூலமாக மனிதனுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கிறது. சரி, லக்கணத்திலே நாலாம் அதிபதி அமர்ந்து விட்டார். அவர் ஐந்தாம் அதிபதி சாரம் வாங்கிவிட்டார் என்றால் உயர்கல்வி படித்தால் ஒரு நிம்மதி. மூத்த குழந்தைகளுடன் சிறிது நேரம் அமர்ந்து பேசினால் மனதுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். பூர்வீகத்துக்கு சென்று வந்தால் ஒரு நிம்மதியை கொடுக்கும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வந்தால் ஒரு நிம்மதியை கொடுக்கும். மன கஷ்டமாக இருக்குதா, மாமன் வீட்டில் போய் இந்த நேரம் உட்காந்துட்டு வாங்க, மன நிம்மதியை கொடுக்கும். அஞ்சாம் இடம் கலைகள், நாலாம் லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி லக்கணத்தில் அமர்ந்து அஞ்சாம் அதிபதி சாரம் வாங்கினால் அஞ்சாம் இடம் கலைகள். ஒரு சினிமா தியேட்டர் போயிட்டு வந்தாங்க கூட மன நிம்மதியை கொடுக்கும். இப்படி சிறு சிறு மன நிம்மதிகளை ஜோதிட ரீதியாக இப்படித்தான் முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். லக்கண நாலாம் அதிபதி ரெண்டில் போய் அமர்ந்திருக்கிறார். பணம் வந்தால் நிம்மதியை கொடுக்கும். பேசிக்கொண்டே இருந்தால் ஒரு நிம்மதியை கொடுக்கும். பெரியம்மா வீட்டுக்கு போய் அமர்ந்து விட்டு பெரியம்மா பெரியம்மாவை கூட பேசிட்டு வந்தால் ஒரு நிம்மதியை கொடுக்கும். இப்படித்தான் அந்த நாலாம் அதிபதி ரெண்டில் இருந்தால் ஒரு வேலையை செய்து கொண்டு இருக்கிறது. இப்போ நாலாம் அதிபதி மூணில் என்ன செய்வது பாருங்க. மூணாம் இடம் தான் நீச்சல். நீச்சல் அடித்தால் மன நிம்மதியை கொடுக்கும். சிறிது நேரம் சைக்கிள் ஓட்டினால் மன நிம்மதியை கொடுக்கும். வாகனத்தில் கொஞ்ச நேரம் சுற்றி கொண்டு வந்தால் மன நிம்மதியை கொடுக்கும். கொஞ்ச நேரம் விளையாண்டால் மன நிம்மதியை கொடுக்கும்.
மாமனார் மைத்துனர் வீட்டுக்கு போயிட்டு வந்தால் மன நிம்மதியை கொடுக்கும். இந்த மூணாம் இடம் செஸ், கேரம் போர்டு என்ற இன்டர் கேம், இது தாய் தகப்பனுடன் உட்கார்ந்து குழந்தைகள் விளையாடும் பொழுது அவங்களுக்கு மன உற்சாகத்தை கொடுத்து திரும்ப படிக்க வைக்கும். அதனால் இந்த மாதிரி செயல்பாடுகள் தான் ஒருவனுக்கு மன நிம்மதியை கொடுக்கிறது. சரி, நாலாம் அதிபதி நாலு இருந்தால் என்ன செய்வது? தாயுடன் சிறிது நேரம் பேசினால் ரொம்ப பிடிக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். படித்து கொண்டே இருந்தால் மன நிம்மதியை கொடுக்கும். படித்தவர்களை கண்டாலும் பிடிக்கும். அப்பொழுது வீடு கட்டினால் ஒரு நிம்மதியை கொடுக்கும். நாலாம் அதிபதி என்ன திசையோ அந்த திசையில் உட்கார்ந்து இருந்தாலும் மன நிம்மதியை கொடுக்கும். இதுதான் மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய தாத்பரியங்கள். இப்போ நாலாம் அதிபதி போய் அஞ்சில் உட்கார்ந்துருக்கிறார். குழந்தை கூட பேசுங்க, மன நிம்மதியை கொடுக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மன நிம்மதியை கொடுக்கும். பூர்வீக தோட்டம் நிலங்கள் இருந்தால் ஒரு சுற்றி சுற்றிட்டு வாங்க, மன நிம்மதியை கொடுக்கும். அது நாலாம் அதிபதி கூட சேர்ந்த கிரகங்கள் எல்லாம் ஒரு நிம்மதியை கொடுக்கும், கொடுத்தே தீரும், அதில் எந்த மாற்றம் இல்லை. சரி, நாலாம் அதிபதி போய் ஆறில் அமர்ந்திருக்கிறார் என்றால் நல்ல உணவு சாப்பிட்டால் மன நிம்மதியை கொடுக்கும். வீட்டுக்கடன் அடைந்தால் மன நிம்மதியை கொடுக்கும். டூ வீலர் கடனே பரிகாரமாக செய்யப்படுகிறது. ஒரு டூ வீலர் எடுத்தால் அது டியூ கட்டுற மாதிரி எடுக்கணும், அப்போ தான் ஒரு நன்மையை செய்யும். மாமனார் வீட்டுக்கு போயிட்டு வந்தால் ஒரு நிம்மதி, மாமனார் சொத்து இருக்கிற இடத்துக்கு சென்று வந்தால் ஒரு நிம்மதி. இப்படித்தான் அந்த அந்த கிரகங்கள் வேலை செய்கின்றது. சரி, நாலாம் அதிபதி ஏழு நிற்கிறது. இரண்டாவது குழந்தையுடன் பேசணும், விளையாடணும், அப்போ தான் மன நிம்மதியை கொடுக்கும். வாடிக்கையாளர் வந்தால் மன நிம்மதியை கொடுக்கும். சிறிது நேரம் மனைவியோடு அமர்ந்து பேசுங்கள், மன நிம்மதியை கொடுக்கும். ஏழாம் இடத்தை இயக்கணும், அதுதான் மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரி, நாலாம் அதிபதி எட்டில் இருந்தால் என்ன செய்வது? நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கும். பாருங்க, நாலாம் அதிபதி எட்டில் இன்சூரன்ஸ் போட்டால் ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். யோகா கற்றுக்கொண்டால் மன நிம்மதியை கொடுக்கும். ஜோதிடம் படிக்கணும் என்ற ஆசையை தூண்டிவிடும். மனைவி குடும்பத்தார் பாராட்டினால் மன நிம்மதியை கொடுக்கும். மனைவி குடும்பத்தார் நல்ல மாப்பிள்ளை உழைக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு மன நிம்மதி கொடுக்கும். இப்படித்தான் ஒரு மன நிம்மதி வந்து சிறிது சிறிதாக மன நிம்மதியை கொடுக்கிறது. சரி, நாலாம் அதிபதி ஒன்பதில் இருந்தால் தந்தையுடன் சிறிது நேரம் பேசினால் மன நிம்மதியை கொடுக்கும். நாலாம் அதிபதி ஒன்பது ஒன்பதில் இருந்தால் வருடத்துக்கு இரண்டு முறையாவது சீர்த்த தலங்கள், இந்த வெளியூர் காசி, ராமேஸ்வரம், இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இந்த மாதிரி கோயிலுக்கு சென்று வந்தால் கண்டிப்பாக நிம்மதியை தரும். மதம் சார்ந்த பிரச்சனையை பேசும் பொழுது நிம்மதியை தரும். குழந்தைகளுடன் பேசினாலும் ஒரு நிம்மதியை கொடுக்கும். இதுதான் அந்த நாலாம் அதிபதி போய் ஒன்பதில் அமர்ந்திருந்தால் செய்யக்கூடிய நிம்மதிக்கான செயல்பாடுகள். இப்பொழுது நாலாம் அதிபதி பத்தில் தொழில் அமர்ந்தால் அந்த ஜாதகருக்கு நிம்மதியை கொடுக்கும். மாமியார் பாராட்டினால் நிம்மதியை கொடுக்கும். மனைவி பாராட்டினால் நிம்மதியை கொடுக்கும். நாலாம் அதிபதி பத்தில் பத்தாம் இடம் கர்மம். தன் ஆண் வாரிசு தன் இணங்கி சென்றால் சந்தோஷமாக பேசினால் அந்த ஜாதகருக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். சரி, நாலாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் நிம்மதி எப்படி வரும்? ஏதாவது சொத்து வாங்கினால் நிம்மதியை கொடுக்கும். பெருசா யோசிப்பாங்க இவங்க, எப்பவுமே பெருசா யோசிக்கிறது. பதவி கிடைத்தால் நிம்மதி கொடுக்கும். மூத்த சகோதரன் வீட்டு சித்தப்பா வீட்டுக்கு சென்று அமர்ந்து அங்கே உணவருந்தி விட்டு வந்தால் ஒரு நிம்மதி கொடுக்கும். அவர்களை சந்தித்து பேசினாலே ஒரு நிம்மதி கொடுக்கும். இப்படிதான் நிம்மதியில் சிறு சிறு அமைப்பில் வருகிறது. சரி, நாலாம் அதிபதி பன்னெண்டில் இருந்தால் என்ன செய்தால் நிம்மதி கிடைக்கும்? சிறிது நேரம் தூங்கி எந்திரித்தால் நிம்மதிங்க. கொஞ்ச நேரம் நடந்தால் நிம்மதிங்க. வெளிநாடு வெளியூரில் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தால் நிம்மதியை கொடுக்கும். பன்னெண்டாம் இடம் கடைசி கடைசி வரையில சொத்து சேர்க்கணும்னு எண்ணம் இருக்கும். நிம் இந்த செ இது நடந்தால் அவருக்கு நிம்மதியை கொடுக்கும். சரி, என் எடுத்துக்காட்டாக கன்னி லக்கணம் நாலாம் அதிபதி அஞ்சில், கன்னி லக்கணம் நாலாம் அதிபதி குரு பகவான் அஞ்சில் போய் திருவோண நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். இவர் பதினொன்றாம் அதிபதி சாரத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த நாலாம் அதிபதி போய் மா பதினொன்று மூத்த சகோதரம் சகோதரி குறிக்கும். மூத்த சகோதரி வீட்டுக்கு சென்று வந்தால் ஒரு நிம்மதியை கொடுக்கும். ஒரு கோயிலுக்கு சென்று வந்தால் நிம்மதி கொடுக்கும். அது கிழக்கு தெற்கு, மகரம் தெற்கு என்று குறிப்பதால் ஒரு கோயில் சென்று தெற்கு படிக்கட்டில் அமர்ந்துட்டு வந்தால் ஒரு நிம்மதி கொடுக்கும். இப்படித்தான் ஜாதகருக்கு சிறு சிறு விஷயங்களில் மனிதர்களுக்கு நிம்மதியை கொடுக்கு கொடுக்கின்றது. இதையே நீங்கள் செய்து பாருங்கள், நூற்றுக்கு நூறு சரியாக இருக்கும். எனவே அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.